என் பேர் ஹமீத் ஜாஃபர், நான் மஞ்சக்குள்ள. ஹஜரத்தோட எப்படி கனெக்ஷன் ஏற்பட்டதுங்கிறது முதல்ல நான் சொல்லிடுறேன். அது எப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாறு, அதை ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன், அதுதான் பெஸ்ட்டு. ஹஜரத்தை பற்றி எனக்கு ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் வந்து தெரியும். அவளுடைய இஹ்யா உலூமிதீனை நிறைய படிச்சிருக்கிறேன். ஸ்கூல் லீவில், அதாவது செகண்டரி ஸ்கூல் லீவில், SSLC முடிஞ்ச பிறகு ஃப்ரீ தானே, அப்போ நிறைய படித்தேன். நிறைய படித்தோன்னா அதுக்கு முந்தியும் படித்தேன். பட் வந்து அது வேறு வேறு ஆசிரியர்கள் எழுதுனது. ஆனால் அது தெளிவாக இல்லை, தெளிவான வார்த்தைகள் கொடுக்கல, ஈஸியாக எழுதுறது, ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருந்தது, புரியலை. ஹஜரத்தோட புக்கை படித்தோன்னா புரிய ஆரம்பிச்சிச்சு. எப்படி அப்போ வந்து நூக்கடத்தூரில் இருக்கிறா, இப்போ ஹஜரத்தை பார்க்கணும் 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 அப்படின்ட்டு ஒரு எண்ணம். ஆனால் ஏதோ ஒன்று தடுத்து என்னை போக விடாமல் ஆகிடுச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இமாம் கசாலியை பற்றி எனக்கு என்னென்னா சின்ன வயசில் தெரியும். எப்படின்னா 3-4 வயசில் அப்போ தான் நம்ம மதரசாவில் போடுவா. அப்போலாம் இந்த இதெல்லாம் LKG UKGலாம் கிடையாது இல்லை எங்கள் காலத்தில். அப்போ எங்கள் மதரசாவில் ஒரு பைத்து ஒன்று போடுவா. அதாவது மதரசாவில் போனோன்னே என்ட்ரு ஆனோடனே அது ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ப்ரேயர் மாதிரி எப்படி என்னென்னா, நவ்வீர் இலாஹசமா நவர்த்த கல்வையுமா கல்பல் கரீபிக்கமா லின்னாசி கசாலி, இந்த ஒரு பைத்தை பாடி போட்டு தான் நாங்கள் மதரசாவில் ஓத ஆரம்பிப்போம். அது அலிஃப் பேயாக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே உள்ளது அல்ஹம்தா இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே அலிஃப் லாம்லேருந்து ஓதுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே முதல்ல இந்த பாடலை பாடி போட்டு தான். அப்போ அதுக்கு என்ன அர்த்தங்கிறது அப்பவும் தெரியாது, இப்போவும் தெரியாது. அது எழுதுனது யாருங்கிறதே தெரியாது. இப்போ தான் சமீப காலத்தில் அல்லாமா இக்பால்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அதுக்கு என்னுடைய முழுமையான அர்த்தம் எனக்கு தெரியாது. அப்போ அந்த கசாலி யாருங்கிறது எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து அப்புறம் தான் புரிஞ்சது, வந்து பெரிய ஆள், பெரிய ஒரு சூஃபி அப்படி அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அதுலேருந்து அது கசாலி இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி தெரியும். இப்போ இமாம் கசாலி ரஹமத்தில் புக்கு அதை இஹ்யா உலூமிதீனை படித்தோன்னா ஹஜரத் மேலே ஒரு மஹப்பத் வந்துருச்சு, நான் பார்க்க முடியல. அப்புறம் எனக்கு வந்து என்னுடைய சொந்த வேலை, பல வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் அப்படின்னு அலைஞ்சிட்டு கடைசியில் துபாய்க்கு போனேன். துபாய்க்கு போகும்போது துபாய்க்கு என்ன ரொம்ப பிரயாசப்பட்டு அனுப்பிச்சி வச்சது நண்பர் ஹாஜா மேதி நாவூர்கர், ஹஜரத்துடைய சீடர், இயர்லி சீடர். அது எனக்கு சீடர்லாம் தெரியாது. அவர் ஹஜரத்து அங்கே நான் 3 மாதம் பம்பாயில் இருக்கும்போது அவர் ரூமில் தான் தங்கியிருந்தேன். அப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு சப்ஜெக்ட் வந்துச்சு, ஆறு நோன்பு. ஆறு நோன்பை பற்றி பேசும்போது நான் சொன்னேன், ஆறு நோன்பு சுன்னத்தான நோன்பு, அது பிடிக்கணும் அவசியம், அது பிடிக்காமல் விட்றாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், 6 நோன்பு நம்ம ஆம்பளையில் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது பொம்பளைக்கு உள்ள நோன்பு, அகழ்வு தான் பிடிக்கணும், நமக்கு தேவையில்லை அப்படின்னாரு. என்னங்க அப்படி சொல்கிறீங்க, எதை வச்சுக்கிட்டுங்க சொல்கிறீங்க? எங்கள் ஹஜரத்து சொன்னால். இப்போ ஹஜரத் யார்? அதை அவர் டிஸ்க்ளோஸ் பண்ணலை. அதோடு விட்டாச்சு. அதோடு இந்த பேச்சு முடிச்சு நான் கிளம்பிட்டேன், போயிட்டேன். போயிட்டு திரும்பி வரும்போது திரும்பி வரேன். ஹஜா மீன் இப்போ வந்து இங்கே நாகூரில் வந்து சேஃப்டி என்டர்பிரைசஸ்ன்னு ஒரு பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருந்தார். அவரை போய் பார்த்தேன். ஏன்னா நான் அவரை தான் நான் எனக்கு ஏன் ஏற்றி விட்டார், எவ்வளோ சிரமப்பட்டாருங்கிறது எனக்கு தெரியும். அதனால் அவரை போய் பார்த்தேன். பார்த்தோன்னே அவர் 5 நிமிஷம் தான் கடையில் உட்காந்துருப்பேன், வாங்க கூட அப்படின்றாரு. டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. போகிறாரு ஒரு சந்து உலகெல்லாம் பூந்து, அது தலைமாட்டு தருன்னு எனக்கு தெரியாது. சந்து உலகெல்லாம் பூந்து கூட்டிகிட்டு போய் எங்கள் ஒரு வீட்டில் வர்றாரு. வாசலில் ஒரு போர்டு இருக்குது, மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாக்கவின்னு. அவ்வளோதான். உள்ளே போய் பண்ணிட்டோன்னே அப்போ தான் தெரிஞ்சு ஹஜரத் இருக்கிறா. சலான்னு சொன்னோம், உட்காந்தான். அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார், இவர் தான் ஹமீத் ஜாபர் மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். நான் உட்காந்துருந்தேன். எனக்கு டீ கொடுத்தா கொடுத்தோன்னா அந்த இடத்த இப்போ எப்படி பார்த்தேன், நிறைய இங்கிலீஷ் புக்ஸாக இருந்துச்சு. அப்புறம் தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணேன். என்னை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டா. கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்தா. ஸோ ஒரு சந்தேகம் ஹஜரத்து கேட்கலாமா அப்படின்னு. ஆ கேளுங்களேன் ஹஜரத்து, நான் ஒரு சில இடங்களுக்கு போகிறேன், அது முற்றிலும் போகாத இடம், நல்லா தெரியுது போனதே கிடையாதுன்ட்டு. ஆனால் நாங்கள் போன பிறகு ஏதோ வந்த இடம் மாதிரி தெரியுது, ஒரு ஃபீலிங் வருது ஒரு சில நேரங்களில், ஒரு சில இடங்களில். அது என்ன அப்படின்னு கேட்டேன். அது ஏன் கேட்டேன், ஆள்கிட்ட கேட்டேங்கிறது எனக்கு தெரியாது. கேட்க தோணுச்சு கேட்டேன். சரியான ஆளா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. கேட்டோன்னா, ஆமாம் நீங்கள் போகிறதுக்கு முந்தி உங்கள் ரூஹு போயிருக்கு அப்படின்ட்டா பதில். அப்படின்னா அஸ்ட்ரல் பாடி போயிருக்கு அப்படின்னா. அதோட அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சுச்சு, நான் பேசலை. ஏன்னா அஸ்ட்ரல் பாடியை பற்றி எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் படிச்சிருக்கிறேன். இந்த ஸ்பிரிச்சுவல் புக்ஸ்லாம் நிறைய படிப்பேன், அதனால் அது தெரியும். ரெண்டாவது எங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட புக்கெல்லாம் நிறைய அரபி தமிழ் இருந்தது. அதனால் இப்போது அந்த சப்ஜெக்ட் முடிஞ்ச பிறகு அப்புறம் அதிக நாள் அந்த நான் என்னுடைய லீவில் அதிக நாள் நான் போகலை. அதனால் இடையில இடையில 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு 2 தடவாவது போய் ஹஜரத்தை பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது நான் ஹஜரத்தில் கேட்டேன், ஹஜரத்து எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் என்ன ஓத கொடுப்பீங்கன்னு கேட்கல, என்ன அட்வைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். ஏன்னா அவர் மௌலவி, Baqavi ஏதாவது ஓத கொடுப்பான்னு தானே நான் அப்படி அந்த ஆங்கிளில் கேட்காம என்ன அட்வைஸ்ன்னு கேட்டேன். என்ன சொன்னா, law of success, think and grow rich, இந்த ரெண்டு புக்கையும் வாங்கி படிங்க அப்படின்னா. இது என்னடா இது புது இங்கிலீஷ் புக்காக சொல்கிறேன், இது ரெண்டு அமெரிக்கன் புக்கு, அமெரிக்கன் ஆத்தர்ஸ் எழுதினது. இது மெட்ராஸில் தான் கிடைக்கும், யார்கிட்டயாவது வாங்க விடுங்க நேரம். அதே நேரத்தில் ஹைதராபாத் மெட்ராஸ் போனார், அவர்கிட்ட வாங்க விட்டேன். Law of success Napoleon Hill எழுதுனது. நெப்போலியன் ஹில்லு ஐசனோவருக்கு எக்கனாமிக் அட்வைசர். ஆண்ட்ரூ கேர்னிங்கிறதும் நெப்போலியன் சேர்ந்து எழுதுன think and grow rich. Andrew Carnegie ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். இப்போ ரெண்டையும் வாங்கி எடுத்துகிட்டு போனால் போய் படித்தேன். படிச்சுட்டு வந்தேன். அடுத்த ட்ரிப் ஆடுறேன். அடுத்த ட்ரிப் வந்தோன்னே கேட்ட முதல் கேள்வி, படிச்சிங்களா? இதாங்க கேட்டேன். நான் எதிர்பார்க்கல இப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. படிச்சிங்களா? ஆ படித்தேன். என்ன படிச்சிங்க? நான் சொன்னேன், அது அந்த புக்ஸில் கொடுத்துருக்கிறதான் நல்லது, நல்ல கண்டென்ட்ஸு தான். ஆனால் இங்கே செயல்படுத்த முடியாது, நம்ம இந்தியாவில் வந்து இருக்க முடியாது. ஏன்னா அது அந்த கவர்மெண்ட்டுக்கு அவன் கொடுக்குற சலுகைகள், அவன் கொடுக்குற அப்ரோச்மெண்ட்டு, அவன்கிட்ட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இங்கே கிடையாது. இங்கே ரொம்ப சிரமப்படணும், ஆனால் சக்ஸஸ் ஆகும். சிரமப்பட்டால் சக்ஸஸ் ஆகும். ஆனால் எல்லா ஃபெசிலிட்டிஸும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னேன். கரெக்ட், நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா. அவ்வளோதான். ஹஜரத்துக்கு எனக்கு தொடர்பு நெருங்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நெருங்கிக்கிட்டே இருந்தேன். அந்த வருஷம் தான் எனக்கு ரியாலத்து கொடுத்தா, பிரதர்ஷிப்பில் உட்கார்றதுக்கு அனுமதி கொடுத்தா, எல்லாம் நடந்தது. இப்போ ஹஜரத்தை பற்றி நான் எனக்கு ஆளுக்கு உள்ள தொடர்பு ஏற்பட்டதை பற்றி நான் சொன்னேன்.